சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்களுக்காக நம்ம நினைச்சிரோம் ஃப்ரீ டெஸ்ட் பேஜ், வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய psychology, education, GK, Tamil eligibility test. So இதை உள்ளடக்கிய 85 தேர்வுகள். ஸோ இதற்கான ஷெடியூல் நம்ம கொடுக்குறோம். இந்த ஃப்ரீ டெஸ்ட்டில் எப்படி ஜாயின் பண்ணணும், இந்த ஃப்ரீ டெஸ்ட்டை எப்படி கொண்டு போக போகிறோம், அடுத்து எப்படி நீங்கள் வெற்றி பெறுவதற்கு இது உதவும், எல்லா தகவலையுமே இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். ஆசிரியர்கள் முழுமையாக இறுதி வரை இந்த வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக கொடுக்கக்கூடிய இந்த ஃப்ரீ டெஸ்ட் ஏன் இப்போ கொடுக்குறோம்? ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 தேர்வுகள், ஞாயிற்றுக்கிழமை காலையில் 7 மணிக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தேர்வு, புதன்கிழமை இரவு 11:59க்குள்ள தேர்வை எழுதிக்கலாம். ஸோ மொத்தம் 2 தேர்வு, சைக்காலஜிக்கு 150 வினாக்கள் வாரியாக தேர்வு, அதே மாதிரி ஜிகே எஜுகேஷனுக்கு 150ன்னு 2 டெஸ்ட்டு ஃப்ரீயாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். எந்தவித கட்டுப்பாடு இல்லாமல் அனைத்து ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த டெஸ்ட் பேஜை கொண்டு போய் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இப்போ ஏன் நம்ம இந்த ஃப்ரீ டெஸ்ட் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2 காரணங்கள். ஒரு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மெயினான காரணம், ஏன்னா இந்த விவரங்கள் தெரியாமல் நிறைய ஆசிரியர்கள் இறுதியில் இணைகிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட 10 டெஸ்ட்டு போயிருச்சு. ஸோ இப்போ நிறைய ஆசிரியர்கள் கையேடு வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட்டுன்னு சொல்லும் பொழுது அந்த டெஸ்ட்டு அட்டன் பண்ணணுங்கும்போது 10 டெஸ்ட்டு முடிஞ்சிருச்சு. அப்போ முடிந்த தேர்வை நீங்கள் எழுத முடியாது, ஏன்னா அது ஒரு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே நீங்கள் எழுதணுங்கிறது. அப்போ நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா சஃபர் ஆயிறாங்க. கொஷின் நல்லா இருக்குது, நீங்கள் கொண்டு போகக்கூடிய மெத்தடு நல்லா இருக்குது, ஆனால் எங்களுக்கு அந்த முடிந்த 10 தேர்வுங்கிறது தான் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய முதல் டிஃபிகல்ட் இடர்பாடுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 10 தேர்வுங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு தேர்வுக்கு 30 பக்கம் சொல்கிறோம், அதே மாதிரி ஒரு டாபிக் சொல்கிறோம். அப்போ ஒரு மெட்டீரியலே முடிஞ்சிருது. சைக்காலஜிங்கிற பகுதி முடிஞ்சு ஜிகே பகுதி, சாரி எஜுகேஷன் மெத்தடாலஜி பகுதி வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் முடிந்த 10 தேர்வை எழுத முடியலை, இனி வரக்கூடிய தேர்வுங்கும் பொழுது ஒரு கண்டினியூட்டி இராது. இதில் முழு மதிப்பெண்ணும் உங்களால் உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்க முடியாது. ஸோ இப்படி ஒரு சில பிரச்சனைகள் இருப்பதன் காரணமாக நம்ம என்ன செய்கிறோம், மெட்டீரியல் மெயினாக மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, சரிங்களா, நிறைய ஆசிரியர்கள் மெட்டீரியலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த மெட்டீரியல் வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஒரு ஃப்ரீ பேஜ் கொடுக்கணும். ஸோ இந்த பேஜ் நீங்கள் எப்போனாலும் சரி உங்களுடைய ஓய்வு நேரங்களில் டிஆர்பி தேர்வு வரக்கூடிய நாள் வரைக்கும் நீங்கள் இந்த தேர்வை என்ன செஞ்சுக்கணும், 5 டைம்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம், ரிப்பீட்டடாக அட்டன் பண்ணிக்கலாம். அடுத்து உங்களுடைய லைஃப் டைம் வரைக்கும் நீங்கள் அதை ரிவிஷன் பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு ஒரு வழிமுறையை உருவாக்கி கொடுக்கணும். நீங்கள் இன்னைக்கு இல்லை, ஒரு மாதம் கழித்து தேர்வு அறிவிப்பு கொடுத்த பிறகு கூட நீங்கள் ஜாயின் பண்ணாலும் முதல் தேர்வுலேருந்து உங்களுக்கு இருக்கும். 5 டைம் எழுதிக்கிறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கணும் என்பதை கருத்தில் கொண்டு இந்த டெஸ்ட் பேஜை நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்போ குறிப்பாக கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியர் psychology, education, GK, Tamil eligibility test. So டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 4 கையேடு உங்களுக்கு நம்ம கொரியரில் கொடுக்குறோம். ஸோ இந்த கையேடு வாங்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த டெஸ்ட் பேஜில் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிக்கலாம். அப்போ ஆல்ரெடி நான் வச்சிருக்கிறேன், எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். நான் மேஜருக்கு இன்னியொரு கோச்சிங் சென்டரை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அங்கே கொடுக்கக்கூடியது என்கிட்ட இருக்குது, எனக்கு டெஸ்ட்டு மட்டும்தான் வேணும் அப்படி எதிர்பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதற்கு நுழைவு கட்டணமாக நம்ம ஒரு 600 ரூபாய் நுழைவு கட்டணம். ஏன்னா இந்த கொஷினை ஃபுல்லாக ஆன்லைனில் நம்ம அப்லோட் பண்ணி ஒர்க் பண்ணணும், உங்களுக்கு ஒரு ஃபேக்கல்ட்டி போட்டு உங்களை ஃபாலோ பண்ணணும். ஸோ இப்படி ஒரு சில காரணங்களுக்காக மிக குறைந்த கட்டணமாக நம்ம ஒரு 600 ரூபாய் இதற்கான நுழைவு கட்டணம். அப்போ மெட்டீரியல் ஃபாலோ பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு இலவச தேர்வாகவும் மற்ற ஆசிரியர்கள் ரூபாய் 600 நுழைவு கட்டணம் செலுத்தி இந்த தேர்வில் இணைஞ்சுக்கலாம். நம்ம ஃப்ரீ டெஸ்டில் என்ன பிளான் கொடுத்துருந்தோமோ அந்த பிளானை கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி உங்களுக்கு இந்த பிளானை நான் உருவாக்கியிருக்கேன். இது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ முதல்ல 85 தேர்வு. ஸோ இந்த 85 தேர்வில் ஃபஸ்ட்டு நான் கொடுக்கக்கூடிய தேர்வு என்னென்னா சைக்காலஜிக்கான தேர்வு. ஸோ முதல் பாடம் சைக்காலஜி. ஸோ இதில் நம்ம கொடுக்கக்கூடிய புத்தகம் சைக்காலஜிக்கு பார்த்தீங்கன்னா 2 புத்தகம் கொடுத்துருப்போம். ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முதல் புத்தகம் 548 பக்கங்களை உடைய முதல் புத்தகம் சைக்காலஜி, எஜுகேஷன், ஒன்லைனர் எல்லாம் சேர்த்துருக்கோம். இரண்டாவது புத்தகம் எஜுகேஷன், அதற்கு அடுத்தபடியாக சைக்காலஜி, இதனுடைய மெட்டீரியல், அதாவது ரிவிஷன் மெட்டீரியலாக 2 புக் நம்ம கொடுத்துருப்போம். ஸோ இதில் முதல் புத்தகம், ரெண்டாவது புத்தகம், சரிங்களா? சைக்காலஜியில் முதல் 30 பக்கங்களை படிக்கிறீங்க, 100 கொஷின்ஸ். அடுத்த 30 பக்கம் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஐந்தாவது டெஸ்ட்ல இருந்து உங்களுக்கு டாபிக்கையும் உள்ள இன்க்ளூட் பண்ணிடுறோம். ஸோ இது ஆல்ரெடி நம்ம ப்ரீ டெஸ்ட் பேஜில் கொடுத்துருக்கக்கூடிய பிளான் தான் சைக்காலஜிக்கு. இதில் நான் ஒரு மாறுதல் மட்டும் செஞ்சுருக்கிறேன். என்ன செஞ்சுருக்கிறேன்னா, நீங்கள் அந்த புக்கு, அந்த டாபிக் அந்த புக்கிலேயே அப்படியே நீங்கள் படிச்சுட்டு வரீங்க. படிச்சுட்டு வர பட்சத்தில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 தேர்வு, 18 தேர்வு அந்த ஸ்டடி மெட்டீரியலை ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணிடுறீங்க. கவர் பண்ணி முடித்த பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடும், யூனிட் வைஸாக டெஸ்ட். சைக்காலஜிக்கு டோட்டலாக 8 யூனிட்.
அப்போ இந்த சைக்காலஜிக்கு நீங்கள் என்ன செய்றீங்க, 18 தேர்வு எழுதுறீங்க. 18 தேர்வு நம்ம கொடுக்கக்கூடிய புக்கு, அதில் இருக்கக்கூடிய டாபிக் பேஜ் வைஸாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி வரும் பொழுது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், யூனிட் வைஸ் டெஸ்ட். அப்போ சைக்காலஜிக்கு யூனிட் 1 என்ன டாபிக், அது சைக்காலஜியாக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம். ஸோ எல்லாத்தையுமே கவர் பண்ணி உங்களுக்கு 100 கொஷின்ஸ். அடுத்து யூனிட் 2, யூனிட் 3ன்னு 8 யூனிட்டுக்கும் ஒரு 100 கொஷின்ஸ் கொடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது சைக்காலஜி மட்டும், சரிங்களா? ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக 2 டெஸ்ட். ஸோ அப்போ டோட்டலாக சைக்காலஜின்னு எடுத்துக்கிற போது 28 தேர்வுகள் உங்களுக்கு 150 வினாக்கள் என்னென்ன தேர்வுக்கு, 100 வினாக்கள் என்னென்ன தேர்வுக்கு. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பகுதி 28 தேர்வுகள். இது சைக்காலஜிக்கான பிளான். அடுத்து பாருங்க, ஜிகே வித் எஜுகேஷன், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீ டெஸ்ட்டில் கொடுத்த பகுதியில் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஒரு சில டாபிக் உங்களுக்கு முன்னாடியே யூனிட் வைஸாகவே வந்துடும். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஜிகேக்கு இந்திய வரலாறு, அதே மாதிரி கல்வி திட்டம், அதே மாதிரி கல்வி கொள்கைகள் இந்த டாபிக். ஸோ அதே மாதிரி ஜிகேக்கு ஒவ்வொரு டாப்பிக்காக கொடுத்துருக்கேன். அப்போ சைக்காலஜி தேர்வு முடிஞ்ச பிறகு எஜுகேஷன் ஜிகே தேர்வு உங்களுக்கு ஆரம்பிக்கப்படுது. ஸோ இப்போ டெஸ்ட்டோட நம்பர் சைடில் கொடுத்துருக்கேன், அதனுடைய டாபிக் என்ன அதை பார்த்துக்கோங்க. ஸோ இது எஜுகேஷனுக்கு உங்களுக்கு டோட்டலாக முடிஞ்சிருது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி முடிஞ்சிருது, ஜிகேக்கான டாப்பிக்கும் உங்களுக்கு முடிஞ்சிருது. ஸோ என்ன டீடைல் எல்லாமே பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ முக்கியமான ஆண்டுகள் இதெல்லாம் நம்ம டாப்பிக்கில் கொடுத்துருக்குறோம். ஸோ டோட்டலாக 64 தேர்வு முடிஞ்சிருது. இந்த 64 தேர்வில் 28 தேர்வு சைக்காலஜி பகுதிக்கு நம்ம கொடுத்துறோம். ஸோ மீதி 26 தேர்வு, சரிங்களா? 26 தேர்வு உங்களுக்கு எஜுகேஷன், சாரி 36 தேர்வு, 36 தேர்வு ஜிகே எஜுகேஷனுக்கு முடிச்சிடும். ஸோ அது பிறகு தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்முடைய சுபிக்குழுவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் ஒரு 4000 கொஸ்டின்ஸ். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டாபிக் வைஸாக வந்து கிரியேட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ அதனுடைய பிடிஎஃப் இந்த குரூப்பில் கொடுத்துருவோம். அந்த கொஸ்டினை நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கலாம். நான் ப்ரீ டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு டாபிக் வைஸாக கொடுத்துருப்பேன். இப்போ உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிற கான்செப்டில் கொடுத்துருக்கேன். ஏன்னா ப்ரீ டெஸ்ட்டில் டாபிக் வைஸாக கொடுக்கக்கூடியது உங்களுக்கு கொஷின் பேங்க்லேயே இருக்குது. அதை நீங்கள் படிச்சுட்டு இதை நீங்கள் என்ன செய்றீங்க, ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக எழுதுறீங்க. அப்போ நம்ம கொஷின் பேங்கை படிக்கிறீங்க, நம்மளுடைய மெட்டீரியலை படிக்கிறீங்க. படிச்சுட்டு நீங்கள் மெயினாக இந்த 15 தேர்வு உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக தமிழ் மொழி தகுதி தேர்வு, முழு மாதிரி தேர்வுங்கிறது உங்களுக்கு 15 தேர்வு நான் கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த 15 தேர்வுமே 10th book, சரிங்களா? ஃபர்ஸ்ட் யூனிட்லேருந்து 9th unit அட்டை டு அட்டை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கணும். அதில் இருந்து தான் உங்களுக்கு இந்த 15 தேர்வும் இருக்கும். சரியா? மற்றது ஃபுல்லாமே டாபிக் வைஸாக உங்களுக்கு கொஷின் பேங்காக கிரியேட் பண்ணி அந்த ஃபோல்டரில், ஸ்டடி மெட்டீரியல் ஃபோல்டரில் கொடுத்துரு. அதனால் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் டாபிக் வைஸ் டெஸ்ட்டை நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக 15 தேர்வுகள் கொடுத்துருக்கேன். அது போக பாருங்கள், 80வது தேர்வு, 81வது தேர்வு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி தகுதி தேர்வு முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுங்கிறது 2023 BEO வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, பிளாக் எஜுகேஷனல் ஆஃபீஸர், இந்த தேர்வுக்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து UGTRB, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா second grade teachers appointment exam, அடுத்து இன்னியும் TRB தேர்வு நடத்தியிருக்கு. ஸோ இந்த ப்ரிவியஸ் இயர் கொஷினை ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி உங்களுக்கு 100 கொஷினாக 2 தேர்வு நம்ம கொடுக்குறோம். அப்போ ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட்டுங்கிறது டோட்டலாக psychology, education, GK, Tamil eligibility test சொல்லி 150 வினாக்களாக டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 தேர்வுகள் வரைக்கும் நம்ம கொடுப்பதற்கு திட்டமிட்டு இருக்கோம். சரிங்களா? ஸோ தேர்வு 1, தேர்வு 2 உங்களுக்கு 5 தேர்வுகள் இருக்கும். ஸோ இந்த தேர்வை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தத்தில் மொத்தம் 85 தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்குறோம். இதை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இதனுடைய சிறப்புகள் என்ன எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் எப்படி பேமெண்ட் பண்ணணும், உங்களுக்கான மொபைல் ஆப்ஸோட லிங்க்கு, ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிடிஎஃப்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். நீங்கள் என்ன பண்ணணுங்கிறதும் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த ஷெடியூலோட பிடிஎஃப் நம்மளுடைய டெஸ்ட் குரூப் ஒவ்வொன்றுலையுமே நான் என்ன செஞ்சுறேன் உங்களுக்கு கொடுத்துறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் இதனுடைய லிங்க் நான் உங்களுக்கு கொடுத்துறேன். ஆசிரியர்கள் இந்த பிளானை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதற்கான இறுதி நாள் பார்த்தீங்கன்னா நாளை. ஸோ நம்ம ஜூன் 16லேருந்து இரவு 9:30 மணிக்கு உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட்டாக இதை ஒன் பை ஒன்னாக நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம். உங்களுடைய ஃப்ரீ டைமில் நீங்கள் எழுதி கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த வாய்ப்பு இருக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி சுபிக்குழு ஆசிரியர்கள் இணைந்துக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.